ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை யூனிக்காக நம்ம இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது புதிய rasi palangal வீடியோஸ் வந்து உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 25ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே 5 கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை காலை 8:55 வரை இருக்குதுங்க. அதன் பிறகு 4 கிரக சேர்க்கையாக மாறி விடுகிறது. ஏன்னா சந்திர பகவான் காலை 8:55 பிறகு இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல கலகலப்பான நல்ல சூழல் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள். நன்மைகள் அப்படின்றது உங்களுக்கு இன்னைக்கு நிறையவே நடைபெறும் நண்பர்களே. உங்களுடன் பாசத்தோடு பழகியவர்கள் எல்லாருமே உங்ககிட்ட வந்து ஆதரவு கரம் நீட்டி உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர காத்திருப்பாங்க. வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த தினம் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் கூட உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து மீண்டும் இணைந்து கொண்டு உங்களை பரவசப்படுத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு நாள். பொது நலத்துல இன்னைக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். பொதுநல நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. வீடு, குடும்பம் எல்லாமே இன்னைக்கு கலகலப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பம் சிறப்பான ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலுடன் இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா உங்க குழந்தைகளுடைய படிப்பு வேற லெவல் இம்ப்ரூவ் ஆகுங்க. உங்களது மேல் படிப்புக்கான வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். திருமண தடை விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ இப்பொழுது திருமண ஏற்பாடுகளை செய்வதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதையும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் இன்றைய தினம் இருக்கிறது. பண வருமானம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில பண வருமானம் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இழுபறியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இன்னைக்கு நீங்க சால்வ் பண்ணிக்குவீங்க. அதனால பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரிய பணிகள் எல்லாத்தையும் நீங்க முயற்சி செய்யுங்கள். விவசாயம் சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு விவசாயம் சம்பந்தமான விஷயங்கள்ல விளைச்சல் அதிகமாக இருக்கும், மகசூல் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரிகள் உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய பணியாட்களின் தேவைகளை நிறைவேற்றி வைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களது பணியாளர்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. மனதிற்கு ஆசைப்பட்ட மனதிற்கு விரும்பிய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்களால் செய்ய முடியும். அதில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள்ங்க. பெற்றோர்கள் ஆரோக்கியத்துல இன்னைக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க. அதனால உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. கல்வியில மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டல்னஸ், மந்தத்தன்மையெல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக திட்டமிடலை மேற்கொண்டு செயல்படுங்கள். வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து தேவைக்கு அதிகமாக கவலையும் மன ப்ரெஷரையும் வந்து நீங்க வந்து மனதில் வந்து வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் ஈடுபட்டு அவ்வப்போது ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. மேலும் மனதில் குழப்பத்தை வெறுப்பை வந்து நீங்க வைத்துக் கொள்ளக்கூடாது. அதெல்லாம் நீக்கி விடுவது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்கிற வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருந்தாலும் தான தர்மங்கள் செய்யறது, தொண்டு பணியில் ஈடுபடுறதுலையும் நீங்க வந்து கவனம் செலுத்தணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அதீதமான மன அமைதி கிடைக்கும். நல்ல ஒரு உற்சாகமான சக்தி மிகுந்த நாளாக இன்னைக்கு அமையறதுனால உங்க செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக அமையுங்க. உத்தியோக பணிகள் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்தியோகத்துல உங்களது பணிகளை சிறப்பாக செய்து முடித்து உங்களுக்கு நிறைய பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் வந்து நீங்க சாதகமாக இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல சில தவறான புரிதல் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டாலும் சரி அல்லது எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் சரி சந்தேகங்களை எல்லாம் நீக்கி கொண்டு குழப்பத்துடன் இருக்காம எல்லா விதமான சந்தேகங்களையும் நீக்கி கொண்டு சில விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது ரொம்ப முக்கியம். புரிதல் மேம்பட அதிகமான நேரத்தை உங்க காதலருடன் செலவிடுங்கள். நல்ல ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த நபர்களுடன் நீங்களை வந்து பேசி கலந்து பேசி நல்ல ஐடியாக்களை பிளான்களை உருவாக்கி தரலாம். இந்த தினம் அந்த மாதிரி நபர்களுடன் கூட இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. வியாபாரிகள், உத்தியோகஸ்தர்கள் அனைவருமே உங்க தொழில வல்லுநர்களுடன் கூட இருந்து அவருடைய கன்சல்டேஷனை பெறுவது ரொம்ப அவசியம். இந்த தினம் தவறான கருத்து பரிமாற்றம் இருக்கக்கூடாதுங்க. அதனால இல்லற வாழ்க்கை பாதிக்கப்படலாம். உங்க வாழ்க்கை துணை கூட பேசும்போது அவசரப்பட்டு எந்த விதமான அறகுறையை கேட்டுக்கொண்டு எந்த விதமான முடிவு எடுக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பேசும்போது தெளிவாக எல்லா விஷயத்தையும் நீங்க கேதர் பண்ணிட்டீங்களா அப்படின்றத விழிப்புணர்வோடு கண்காணிப்பது அவசியம். தகவல் தொடர்புல தவறான பரிமாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். ஒன்றாக அமர்ந்து பேசி அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்க பேசுவதன் மூலமாக அந்த தவறான புரிதலை வந்து சரி செய்து கொள்ள முடியுங்க. பல பிரச்சனைகள், இழுபறியான பிரச்சனைகள் நீங்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சிறந்த ஒரு நாள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் படிப்பு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்திலும் நல்ல ஒரு பணிகளை நீங்க வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய சூழல் இருக்குங்க. விவசாயம் செழிக்கும். மனதுக்கு விரும்பிய செயல்பாடுகளை செய்ய முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் 6 அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய பணிகள்லாம் நீங்க அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளும் தாராளமாக செய்யலாங்க. சுபகாரிய எண்ணங்கள் சிறப்பாக கைகூடும். எண்ணப்படி ஈடேறுங்க. இழுபறியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியும். பிரச்சனைகள் தீருங்க. சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவசாயம் செழிக்குங்க. விவசாயத்தில் நல்ல மகசூல் அதிகரிக்கும். உங்களது வியாபாரமும் நல்ல முன்னேற்றம் பெறுங்க. தொழிலாளர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து மனம் சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் நீங்கள் ஆசைப்பட்ட சில செயல்பாடுகளை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். விரும்பிய காரியங்களை முடித்து இன்றைய தினம் மன நிறைவு பெறுவீங்க. தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைத்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்துவீங்க. மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களது அப்பா அம்மாவோட ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக முன்னேற்றம் அடைவதை கண்டு நீங்கள் பூரிப்படைவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மையில நீங்கி சுறுசுறுப்பாக கல்வியில நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. அதனால நீங்க அலைச்சல்களுக்கு ஏற்ப உங்களுக்கு தகுந்த திட்டங்களை வந்து தீட்டிக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் சோர்வு விலகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. திட்டங்கள் தீட்டி செயல்படுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.